ஆமாம்,
செல்லு மொதல் வீடு மாதிரி
கரடு முரடான பாதை. செப்பல் இல்லைன்னா கண்டிப்பாக நடக்க முடியாது. காலை டைமில் நடந்தால் நடக்கலாம்.
வரும்போது செப்பலோடு வாங்க.
ஆமாம், செப்பலோட வாங்கினாலும் பாத யாத்திரை போகிறவங்க யாரும் செப்பல் போட மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம தனியாக போகிறதுனால போகிறோம். எல்லாருமே அங்கேயே செப்பல் கழட்டி போட்டிருந்தாங்க. அதனால் செப்பல் போட்டு போக முடியாது. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு.
நான் வெள்ளிக்கிழமை எல்லாம் விசேஷமாக இருக்கும்னு நம்ம நினச்சிருந்தோம்.
அடடா, நமக்கு வானம் கூட உதவி பண்ணுது. இவ்வளோ வெயிலில் போகிறேன்னு சொல்லிட்டுங்க பாரு, சூரியனே மறைச்சிட்டு நமக்கு நிழல் தருது. ஆ
இதுவும் கடவுளோட செயல்.
அதான் ஓ கரெக்டாக வந்து மறைச்சிக்கிச்சு.
இங்கே அம்புக்குறி போட்டிருக்காங்க பாரு அந்த கல்லில்.
ம்
ஓ செல்லும்
ஆ ஓவர். அந்த மலை மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் கோயில். ம் அங்கே நடந்ததை விட கொல்லிமலையில் நடந்ததை விட கொஞ்சம் த்ரில்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது உயரமாக போகலைனாலும் பாதை அப்படி. இங்கே ரெண்டு பாதை பிரியுது. எதில் போகிறது? இதில் ஏறிடுவோமா? ஆ, மக்கள் ஏதோ அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி பாதை அமைச்சிக்கிறாங்களாட்டுக்கு.
இது பக்கமாக இருக்கா போவாங்களா இருக்கு.
அங்கங்கே மாதிரி படிக்கட்டு மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியிருந்துருப்பாங்க போல்.
அப்போ
மலையில் எல்லாமே கரைஞ்சி எல்லாம் ஓடி இருக்கு.
உள்ளே பண்ணியிருந்திருக்காங்க, எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க.
ஆமாம், ஏப்பா பயங்கரமாக இருக்குப்பா மலை. போகலாம் போகலான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி அந்த பெருமாளாக நம்மளை இழுத்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் தரிசனம் தான் பண்ண முடியாது.
ஒரு மலையில் ஏறினாலே ஒரு தரிசனம் கிடைச்ச மாதிரி தான் போ.
ஆமாம், வந்து அவர் பாதத்தை அடுத்து தொட்டு பார்த்துட்டு
அவர் இருக்க இடம் இல்லாத இடம், அவர் இருக்க இடம் வந்து போனாலே அவர் ஏற்றுப்பார்.
இன்னைக்கு வரணும்னு இருந்திருக்கு, இன்னைக்கு வரணும்னு இருந்திருக்கு.
ஆ அதான் இன்னைக்கு வரணுன்ருக்கு, அவர்கிட்ட நம்ம பார்க்க வேண்டும்ன்ருக்கு. அவர் பார்க்க முடியாட்டி அவர் ஏதாவது ஒரு வகையில் நம்மளை பார்த்துட்டு இருப்பார்.
இது வெளியே இருந்தாவது எட்டு பார்த்துட்டு போகலாம்ல. இதுக்காக விரதம் மாதிரி சாப்பிடாம வர போகிறோம்.
ஆமாம், இது ஒரு இது தானே, இது அவரோட செயலாக இருக்கலாம்ல.
இல்லை, நீ நல்லா நினச்சி பாரு.